எங்கே மாப்பிள்ள போயிருக்கோம்?
இங்கே தான் இருக்கான்.
மாட்டிக்கிட்டேனா? ஆ சைஸான விரல்.
மாட்டி
ஓகே ஓகே நண்பர்களை பாருங்கள், மாட்டிக்கிட்டான்.
முக்கால் கிலோ இருக்கு.
முக்கால் கிலோ இருக்குமா? விட்றாது விட்றாது விட்றாது. அப்பா வேற மாதிரி மாப்பிள்ள. நல்லா பட்டையில் கட்டு, ரெண்டு கையில் கட்டு. சூப்பர். நண்பர்களை பாருங்கள்.
தரையில் வச்சுட்டு வரும்.
ம் எப்படி போடு, இப்படி ஓரமாக போடு.
அடிச்சிடும்.
ஆ அடிக்காது வா, நான் இருக்கேன்ல.
வாலி எடுத்து. ஆ மாப்பிள்ள,
ஆ வரல, இரு இரு, நான் வரேன் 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 இரு வரேன் இரு வரேன் இரு. நண்பர்கள்ட்ட காட்டு. ஐயோ என்ன படுத்து கிடக்கான் மேலே. ஐயோ மேலே ஏறி படுத்துருக்கான். நண்பர்களை பாருங்க, அப்படியே படுத்துருக்கான் பாருங்க. கோர பில்லுல தூக்கிட்டாப்புல தூக்கிட்டாப்புல தூக்கிட்டாப்புல. அம்மா சரியான முள்ளு கடந்து ஏறி போச்சு மாப்பிள்ள. கடு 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 ஒன்றா போடு, ரெண்டு விரலையும் ஒன்றா போடு. நண்பர்களை பாருங்க, ரெண்டு விரல் பிடிச்சாச்சு. இதே ஒன்று கிடக்கு, நான் ஒன்று கிடக்கு பாருங்க.
இன்னைக்கு விரால் தாங்க ஃபுல்லாக வேட்டையா எங்களுக்கு.
விரால் தான் வேட்டை. ஓகேவா?
சிலேபியோட விரால் தான் அதிகம்.
சிலேப்பியோட விரால் தான் அதிகம். ஓகே, அப்படியே தள்ளிட்டே போ தள்ளிட்டே போ.